வணக்கம் நேயர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலனை இப்போது பார்ப்போம். இன்றைய கௌரி நல்ல நேரம் பிற்பகல் பனிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. மேஷ ராசி. நவீன மின்னணு மின்சார சாதனங்கள், புதிய வாகனம் வாங்குவீர்கள். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தாரின் பேச்சுக்கு செவிசாய்ப்பீர்கள். அக்கம் பக்கத்தினர் நேசக்கரம் நீட்டுவர். ரிஷபராசி. தடைப்பட்ட வேலைகளை மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். உறவினர்கள் நண்பர்கள் தேடி வந்து பேசுவர். பிள்ளைகள் படிப்பு விஷயமாக அலைச்சல் உண்டு. மிதுனம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த அயல் நாட்டு பயணம் சாதகமாக அமையும். கணவன் மனைவிக்குள் அனுகூலம் உண்டு. வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் வருவார்கள். கடகம். பிள்ளைகளை புதிய படிப்பில் சேர்ப்பது தொடர்பாக அலைச்சல் இருக்கும். பயணங்களின் போது எச்சரிக்கையாக இருக்கவும். வியாபாரத்தில் ஓரளவு லாபம் உண்டு. பழைய வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். சிம்மம். பொது அறிவை வளர்த்து கொள்வீர்கள். வெளியூர் பயணங்கள் திருப்தி தரும். வீட்டுக்கு புதிய பொருட்கள் வந்து சேரும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். யோகா தியானத்தில் மனம் லயிக்கும். கன்னி. உறவினர்கள் நண்பர்கள் தேடி வருவர். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். புதிய கோணத்தில் சிந்தித்து செயல்படுவீர்கள். குழப்பம் தீர்ந்து குடும்பத்தினரால் மன நிம்மதி கிட்டும். துலாம். சோர்வு நீங்கி உங்கள் செயலில் வேகம் கூடும். பழைய வீட்டை புதுப்பிக்கும் முயற்சியில் இறங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து நடந்து கொள்வார்கள். பணப்பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். விருச்சிகம். முக்கிய பிரமுகர்களுக்கு நெருக்கமாவீர்கள். பழைய வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். பணவரவு உண்டு. அலுவலகத்தில் உயர் அதிகாரி பாராட்டுவார். முக்கிய பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். வாகனம் செலவு வைக்கும். தனுசு. உறவினர்கள் நண்பர்களுடன் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்திடுவது நல்லதல்ல. உடன் பிறந்தவர்களால் சங்கடங்கள் வரும். வியாபாரத்தில் பாக்கிகள் தாமதமாக வசூலாகும். மகரம். உறவினர் மத்தியில் மதிப்பு மரியாதை உயரும். பழைய பாக்கிகள் வசூலாகும். பால்ய நண்பரை சந்திப்பீர்கள். முக்கிய பிரமுகர்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர்கள். உங்களின் நிர்வாகத்திறன் அதிகரிக்கும். கும்பம். தாய்வழி உறவினர்கள் மதிப்பார்கள். சுப நிகழ்ச்சிகளாலும் விருந்தினர்களின் வருகையாலும் வீடு களை கட்டும். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாக அமையும். அக்கம் பக்கத்தினருடன் அளவாக பழகவும். மீனம். மனக்குழப்பங்கள் நீங்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். கல்வியாளர் அறிஞர்களின் நட்பால் தெளிவடைவீர்கள். குடும்பத்தில் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். புதிய வாகனம் வாங்குவீர்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துகள்.